அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை அன்று உங்க பூஜை அறையில் கல்லுப்பை இப்படி வையுங்கள், உங்கள் வீட்டில் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்படி கல்லுப்பை வச்சு நாம என்ன வழிபாடு செய்கிறோம், என்ன பரிகாரங்கள் செய்கிறோம்ங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நாளைய தினம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வளர்பிறையோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வோம். நம் வீட்டுல செல்வம் சேரணும், வீட்டுல சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம வழிபாடுகள் செய்வோம். தினமும் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தீபமாவது ஏத்தி அவர்களால் முடிந்த அளவு வழிபாடுகளை செய்வாங்க. அப்பேற்பட்ட இந்த விசேஷமான நாட்கள்ல எங்க வீட்டுல செல்வம் தங்கவே மாட்டேங்குதுமா, பண வரவு ரொம்ப கம்மியா இருக்குது, இல்ல நாங்க எல்லாருமே வேலைக்கு போறோம், ஆனாலும் எங்க வீட்டுல பணம் புழக்கங்கள் ரொம்ப கம்மியா இருக்குது, பண பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்குது, நாங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம், நாங்களும் எல்லாரையும் போல வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், ஆனா எங்க நாங்க வாங்குற காசு எங்களுக்கு எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, அப்படியே செலவாயிடுது, ஒரு 10 ரூபாய் எடுத்து வைக்க முடியல, இல்ல நாங்க ஒரு நகை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட எங்களால பணத்தை சேமித்து வைக்க முடியல அப்படின்னு இது மாதிரி பல கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இதை நீங்க ஆரம்பிக்கணுங்க. தேய்பிறை வெள்ளிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியாதவர்கள் கூட அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில கூட நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். வெளியூர் போயிட்டேன், பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருப்பீங்க அப்படின்னா கூட நீங்க விட்டுடுங்க, செய்ய வேண்டாம். வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தாராளமாக இப்ப நான் சொன்னக்கூடிய இந்த ஒரு முறையிலேயே நீங்க செய்யுங்க. கண்கூடாக பார்ப்பீங்க உங்க வீட்டுல பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை. ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம செய்ய போறோம். இது பெரிய நேர விரயமோ காசு விரயமோ கிடையாது. மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்க இத ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களே அசந்து போற அளவுக்கு கண்டிப்பா இது கை மேல பலன் தரக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இத நாம எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா சுக்கிரஹோரை நேரத்துல செய்யணும். இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தையும் நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். இல்ல நாங்க காலையிலேயே செய்யணும், நாங்க வேலைக்கு எல்லாம் போயிடுவோம், இரவுல செய்யறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இருக்காது, டைம் இருக்காது அப்படிங்கிறவங்க காலையில வரக்கூடிய 6ல இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ, பணப்புழக்கங்கள் யாருக்கெல்லாம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். உங்க வீட்டு பூஜை அறையில தான் இதை செய்யணும். ஆக நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல் நாளே உங்க வீடு முழுவதும் சுத்தம் பண்ணிட்டு நீங்களும் தலை ஸ்நானம் செஞ்சுட்டு அதற்கப்புறமாக வந்துதான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதை செய்வதற்கு ஒரு மண் சட்டி வேணும். மண் கலயம் சின்னதா இருந்தா கூட போதும். நீங்க வந்து குபேர பானையெல்லாம் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, சின்ன சின்னதா, அது மாதிரி கூட ஒரு பானையை நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க மண் பானையை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம். இதற்கு பதிலா நான் செம்பு பாத்திரம் இருக்கு, பித்தளை இருக்குது அப்படின்னு தயவு செஞ்சு அதுல எதுலையுமே நீங்க செய்யக்கூடாது. இது வந்து கல்லூப்பை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கறதுனால அது மாதிரி உலோகங்கள்ல செய்யும் பொழுது கெட்டு போறதற்கான வாய்ப்பு இருக்குது, பாத்திரங்களும் வீணா போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இதை வந்து மண் கலயத்துல தான் நாம செய்யணும். சின்ன மண் பானையா வாங்கிக்கோங்க. அதுல வந்து சுத்தி மஞ்சள் பூசிக்கோங்க. மஞ்சள் பூசிட்டு குங்குமத்தை வந்து தண்ணி இல்லைன்னா பன்னீரை வச்சு கரைச்சிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய நம்பரை மேலையும் அடியிலையும் எழுதிக்கோங்க. பானையின் அடிப்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா 741 அப்படிங்கிற எண்ணை வந்து நீங்க எழுதிக்கோங்க. இது வந்து பண வரவை ஈர்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரு. அதே மாதிரி பானைக்கு மேல் பகுதியில சைட்ல வந்து 520 520 இந்த எண்ணை வந்து மேலே எழுதிக்கோங்க. குங்குமத்தாலேயே நீங்க எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பானை முழுவதும் வந்து கல்லுப்பை வந்து பாதி வரைக்கும் நிரப்பிக்கோங்க. பாதி நிரப்பிட்டு ஒரே ஒரு துண்டு வசம்பு எடுத்துக்கோங்க. இது வந்து பிள்ளை வளர்த்தி அப்படின்னு கேட்பாங்க. இதை வந்து நீங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டீங்க அப்படின்னா இந்த வசம்பு கிடைக்கும். இதை வந்து பேரம் பேசாம நீங்க வாங்கிட்டு வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வசம்பு அப்படிங்கிறது பண வரவையும் பணத்தை ஈர்க்கும் தன்மையும் கொண்டது. அதனால இந்த வசம்பு இருக்கக்கூடிய இடத்துல பணப்புழக்கங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு துண்டு வசம்ப அந்த உப்பு மேல வச்சுக்கோங்க. மீதி உப்பை வந்து அந்த பானை நிறையிற வரைக்கும் போட்டு மூடி வச்சிருங்க. அதை அப்படியே ஒரு மஞ்சள் நிற துணியை வச்சு இல்லைன்னா பச்சை நிற துணியை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்கும் பாத்தீங்களா, அதற்கு பின்னாடி வச்சுக்கணும். அதற்கு முன்பாக உங்களுக்கு இந்த பானையை நீங்க ரெடி பண்ணின பிறகு ஒரு தீபம் ஒண்ணு ஏத்திக்கோங்க. நெய் தீபமா இருந்தது அப்படின்னா ரொம்பவே சிறப்பானது. மகாலட்சுமிக்கு இந்த நெய் தீபம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது, ரொம்ப பிடித்தமானது. அப்ப மகாலட்சுமியை நினைத்து நாம செய்யக்கூடிய பரிகாரங்களின் போது அந்த நெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அந்த பானை இருக்குது பாத்தீங்களா, இப்ப கல்லுப்பு வசம்பு, அதற்கு மேல வந்து கல்லுப்பு, கீழே வந்து நீங்க ஏஞ்சல் நம்பர் 741 அப்படிங்கிற எண்ணையும் மேல வந்து 520 இந்த நம்பரையும் நீங்க எழுதிட்டு அதற்கு மேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பானை அப்படியே உங்க உள்ளங்கையில வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும், வறுமை நீங்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டில் மகாலட்சுமி படம் இருக்குதுன்னா அதற்கு பின்பாக இந்த பானையை வச்சிருங்க. வேற யாரு கண்ணிலையும் படாதவாறு வச்சுக்கோங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் பார்க்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஆனா அக்கம் பக்கத்தினர், உங்களுடைய உறவினர்கள் யாராவது அதை பார்த்து என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம சொல்லக்கூடிய கட்டாயத்துக்கு ஆளாவோம். அதனால இது யார் கண்ணிலையும் படாம உங்க வீட்டு மகாலட்சுமி படத்திற்கு பின்னாடி நீங்க அதை மறைச்சு வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே பண்ண வேணாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நாம செய்யலாம். நாளைய தினமும் நாம செய்து கொள்ளலாம். ஏன்னா நாளை வரக்கூடிய நாளுமே வளர்பிறை வெள்ளிக்கிழமை தான். அந்த நாள்லையும் நீங்க தாராளமாக செய்யலாம். செய்ய முடியாதவர்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நீங்க செய்யலாம். இதை ஒரு முறை செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு நீங்க அதை எதையுமே பண்ண வேண்டாம், அப்படியே அதை விட்டுடுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் அதில் செய்ய வேண்டாம். அந்த கல்லுப்பு மேல நாணயம் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயத்தையும் அது கூட வச்சுக்கோங்க. வசம்பு கூட இல்லைங்க, முதல்ல கல்லுப்பு போடுறோம், அப்புறம் வசம்பு, அதற்கப்புறம் கல்லுப்பு போடுறோம். அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சு துணியை வச்சு மூடிடுங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்படி வச்சுட்டு நீங்கள் அந்த பானையை ரெடி பண்ணி உங்கள் மகாலட்சுமி படத்துக்கு பின்பாக வச்சிருங்க. ஒரு மாதம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இதே மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் எடுத்து அந்த வசம்பு, உப்பு, அந்த 1 ரூபாய் நாணயம் இது எல்லாமே எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பானையை நல்லா வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் இதே மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி புதிதாக வசம்பு நீங்கள் வைக்கணும், புதிய உப்பை வைக்கணும், புதிய 1 ரூபாய் நாணயத்தை வச்சிடணும். அந்த உப்பு வந்து நீங்கள் சிங்க்லேயே கரைச்சி விட்டுடலாம். இல்லைன்னா அந்த வசம்பும் அந்த கல் உப்பும் வந்து ஓடுகிற நீர்நிலைகளில் விட்டுடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு முறை ஒரே ஒரு தடவை வெள்ளிக்கிழமை இதை செஞ்சு பாருங்க. கை மேலே உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.